Nallur Kandaswamy ஆலய வளாகத்தில் இராணுவத்தினர் அத்துமீறி உள்நுழைந்ததால் அங்கு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகின்ற போது, நல்லூர் கந்தசுவாமி ஆலய மகா உற்சவ திருவிழா இன்றைய தினம் காலை பத்து மணியளவில் கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியது. இதன்போது நல்லூர் ஆலய முன்வாயிலில் திடீரென இராணுவ வாகனம் ஒன்று உள்நுழைந்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. நல்லூர் திருவிழா காலத்தில் அந்த பகுதியில் ஆலய வளாகத்திற்கு தண்ணீர் பாய்ச்சும் யாழ்ப்பாணம் மாநகர சபையின் வாகனத்தை தவிர வேறு எந்த வாகனத்திற்கும் உள்ளே செல்வதற்கு அனுமதியில்லை. அத்துடன் பாதணிகளுடன் எவரும் ஆலய வளாகத்திற்குள் செல்வதற்கும் அனுமதியில்லை. இந்நிலையில் பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தசுவாமி ஆலய வளாகத்தில் இராணுவத்தினரின் வாகனம் அத்துமீறி நுழைந்துள்ளமை பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அத்துடன் இராணுவத்தின் அத்துமீறல் இன்னமும் தொடர்கிறதா என பெருமளவினர் கேள்வி எழுப்பி வருகின்றனர். கடந்த ஆண்டு திருவிழாவின் போதும் பௌத்த பிக்கு ஒருவர் வாகனத்தில் நல்லூர் வளாகத்திற்குள் சென்று அநாகரிகமான முறையில் நடந்து கொண்டமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.